Welcome to Ammanga Kitchen. நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனியை வச்சு ஒரு கஞ்சி, இது வந்து ஒரு சூப்பு மெத்தடில் வச்சுருப்போம். டேஸ்ட்டும் சூப்பு மாதிரியே இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வைக்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசியை வந்து களைஞ்சிட்டு ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். இதை அப்படியே மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மாதிரி கஞ்சிக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும், அந்த அளவுக்கு நம்ம இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம பொடிச்சிட்டு வந்தாச்சு. இது கிட்டத்தட்ட இந்த கோதுமை ரவா சைஸுக்கு நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா அந்த சைஸுக்கு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை வந்து ரெண்டு மூணுமா அப்படியே இடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மூணுமா அப்படியே உடச்சி எடுத்தால் போதும். நல்லா நைஸாலாம் ஆகிடக்கூடாது, இல்லாட்டி மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் இதுலேயே ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், அதையும் இதே மாதிரி நச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி இப்போது குக்கரில் வந்து சூடு ஏறிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இதில் வந்து நம்ம இந்த வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும், ரொம்பலாம் வதக்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வந்து மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாம் பொடிச்சு வச்சுருக்கோம்ல கொர கொரப்பாக, அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடலாம்.
இதில் முருங்கைக்கீரை இருந்தால் ஒரு 2 கொத்து உருவி போடலாம். இன்றைக்கி என்கிட்ட அது இல்லை, அதனால் வந்து அது இல்லாமல் வைக்கிறேன். இது வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு கஞ்சி அப்படிங்கிறதுனால முருங்கைக்கீரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து நம்ம ஊற வச்ச தண்ணியவே எடுத்து வச்சுருக்கோம், கிளஞ்சிட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை இப்போ முதல்ல சேர்த்துக்கிறேன். இப்போ 1க்கு 3.5 வீதம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1க்கு 3.5 வீதம் தண்ணி வச்சோன்னா சரியாக இருக்கும். எல்லோரும் வந்து கஞ்சி வந்து வெறுமனையே தான் வச்சு குடிப்பாங்க. நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது இது ஒரு சூப் மாதிரி குடிக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம், வெயிட் பண்ணிவிட்டு. இப்போ குக்கரை வந்து ஒரு 8 விசில் அளவுக்கு விட்டுக்கலாம். நல்லா வெந்தால் தான் அது கஞ்சி நல்லாயிருக்கும். வெயிட்டை மாற்றி போடுறேன். ஒரு 8 விசில் விடலாம். ஒரு சூப்பரான கருப்பு கவுனியை வச்சு ஒரு கஞ்சி. இது வந்து ஒரு சூப்பு மெத்தடில் வச்சுருக்கோம். டேஸ்ட்டும் அதே சூப் மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.